உன்னிடம் நம்பிக்கை இல்லாமல் உலகத்தையே வெல்ல முடியாது. ஆனால் உன்னிடம் நம்பிக்கை இருந்தால் உலகமே உன் கையில் இருக்கும். வெற்றிக்கான முதல் படி திறமை இல்லை, பணம் இல்லை, அதிர்ஷ்டம் கூட இல்லை, அது self confidence, அதாவது தன்னம்பிக்கை. இன்று இந்த வீடியோவில் நான் உனக்கு சொல்லப்போவது தன்னம்பிக்கை என்றால் என்ன, அது எப்படி உருவாகும், அது எப்படி உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றும் என்பதை.
தன்னம்பிக்கை இல்லாதவன் எப்போதும் தன்னைப் பற்றி சந்தேகப்படுவான். நான் இதை செய்ய முடியுமா? என்னால் முடியாது போல. அவர்கள் என்ன நினைப்பார்கள்? இந்த கேள்விகள்தான் உன்னை அடக்கி நிறுத்தும். உண்மையில் உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை. பிரச்சனை என்ன தெரியுமா? நீ உன்னை நம்பதே இல்லை. பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் தன்னம்பிக்கையிலிருந்தே தொடங்குகிறது. எடிசன் மின்விளக்கு கண்டுபிடித்தார். காரணம், அவர் புத்திசாலி என்பதற்காக அல்ல, ஆனால் அவர் தன்னை நம்பினார் என்பதற்காக.
தன்னம்பிக்கையை வளர்க்க மூன்று ரகசியங்கள். ஒன்று, உன் மனப்பேச்சை மாற்று. நீ உனக்கு சொல்வதை கவனித்துப் பாரு. என்னால் முடியாது என்பதற்கு பதில் நான் முயற்சி செய்து முடிப்பேன் என்று சொல்லு. உன் மூளை அதை உண்மையாக நம்பத் தொடங்கும். இரண்டு, சிறிய வெற்றிகளை கொண்டாடு. தன்னம்பிக்கை ஒரே நாளில் உருவாகாது, சிறிய வெற்றிகளிலிருந்து தொடங்கும். ஒரு சிறிய இலக்கை அடைந்தாலும் உன்னை பாராட்டு, அது உனக்கு புதிய நம்பிக்கையை தரும். மூன்று, தோல்வியை பயப்படாதே. தோல்வி என்பது நீ பலவீனன் என்பதற்கான அடையாளமல்ல, அது நீ முயற்சித்தாய் என்பதற்கான சான்று. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை இன்னும் வலிமையாக்கும்.
தன்னம்பிக்கை இருந்தால் உலகமே உன் கையில். நீ உன்னை நம்பத் தொடங்கும்போது நீ யாரின் விமர்சனத்தையும் பயப்பட மாட்டாய். நீயே உன் பாதையை உருவாக்குவாய். யாராலும் நிறுத்த முடியாதவனாகி விடுவாய். தன்னம்பிக்கை கொண்டவன் தோல்வியையும் ஒரு பாடமாக பார்க்கிறான். மற்றவர்கள் முடியாது என்றாலும் அவன் முயற்சி செய்ய முடிவு செய்கிறான். தன்னம்பிக்கை என்பது வெற்றியின் கதவை கதைக்கும் திறவுகோல். நினைவில் வை, யாரும் உன்னை நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீ உன்னை நம்பு. யாரும் ஆதரிக்காவிட்டாலும் பரவாயில்லை, நீ உன்னையே ஆதரிக்கிறவனாகு. தன்னம்பிக்கை என்பது வெற்றியின் முதல் படி மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றிக்கும் அடித்தளம். இன்று முடிவு செய், நான் என்னை நம்புகிறேன், நான் முடிப்பேன். இந்த வீடியோ உனக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு மற்றும் கீழே கமெண்ட்ல I trust my self என்று எழுதிட்டு உன் தன்னம்பிக்கையை இன்று தொடங்கு. இன்னும் பல மோட்டிவேஷனல் வீடியோக்களை காண மறக்காதே.